Hello வணக்கம், நான் Bike doctor Krishna. நம்ம கியர் பாக்ஸோட செட்டிங் பார்க்கலாம். பண்ணுற நியூட்ரலைட் சுவிட்சு, கியர் ஷிஃப்டர். இந்த கியர் ஷாஃப்ட் வந்து சின்ன பள்ளி ஜிபிஎஸ் பைட்டோட ஷாஃப்ட்டு. கீழே வந்து காமிச்ச பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபோர்த்து. இது வந்து clutch shaft, first gear, second gear, third gear, fourth gear. Clutch shaft இது வந்து அது வந்து தேர்டு கியரு. இப்போ இந்த கியர் பாக்ஸோட செட்டிங்ஸ் இதுதான். Clutch shaft, G P S bike shaft, gear shifter ட்ரம்மோட இருக்கும். அந்த இடத்துல வந்து கிக்கர் ஷாஃப்ட் மாட்டணும். இதுதான் நம்ம கிக்கர் ஷாஃப்ட். கியர் பாக்ஸோட டைரெக்டாக கனெக்ட் ஆகிருக்கும் கிக்கர் ஷாஃப்ட்டு. அடுத்தது வந்து கனெக்ட் ராட், கிராங்க் ஷாஃப்ட் இதுக்கு பேர். ஃபிக்ஸ் பண்ண முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக இது வந்து ஆயிலில் ஊற்றி டிப் பண்ணியாச்சு, ஆயில் டிப் பண்ணியாச்சு. பேக்கிங் போட்டு சென்டர் கேஸ் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதான். இவ்வளோ தான் சென்டர் கேஸில் இருக்க ஸ்பேர் பார்ட்ஸ்.